திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவஸ்தலமான பாபநாசம் அருள்மிகு பாபநாசநாத சுவாமி திருக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் குடமுழுக்கு விழாவிற்காக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிப்பு பணிகள் நடைபெற்றது. தற்போது பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குடமுழுக்கு நடைபெறுவதாக இந்து அறநிலைத்துறை தெரிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு இன்று கால்நாட்டு விழா நடைபெற்றது. தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து பாபநாசநாதர் சுவாமி சமேத உலகாம்பிகை அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் பசுவிற்கு கோபூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு கோவில் முன்பிரகாரத்தில் உள்ள விநாயகர் கோவில் முன்பும் அதனைத் தொடர்ந்து யாகசாலை அமைக்கப்பட இருக்கும் இடத்திலும் பக்தர்கள் ஊர்வலமாக வந்து கால்நாட்டு விழா நடைபெற்றது. கால்நாட்டு வைபவத்திற்கு நூற்றுக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அடிக்காம பாரு. ஆமா ஆமா
கைவிடாதீங்க கைவிடாதீங்க. சாமி கொஞ்சம் விரிஞ்சுன்னுங்க கொஞ்சம். ஆ.
ஆ அப்படியே கரெக்டாக இருக்கா? போதுமா? ரைட்டு.
தலைவா பின்னாடி நிக்கணும், சூம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஹலோ, கேமரா பின்னாடி கொண்டா. தலைவராக மறைச்சிட்டே இருக்கான்.
சதமானம் பவதி சதா பிரதிதிஷ்டதி தனம் தானியம் வசம் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
அவன் மறைக்காம பாரு. தலைவரையே மறைச்சிருவான் சொல்லி.
தேனி மாவட்டம் கண்டமனூர் அருகே உள்ள சித்தார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பொம்மையை சுவாமி திருக்கோவிலில் மாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுமார் பத்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்ட இந்த திருவிழாவில் முதல் நாளில் கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த சாமி பெட்டகம் உரிமை மேளம் முழங்க தேவராட்டத்துடன் ஊர்வலமாக பூர்வீக கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டது. கோவிலில் செங்கரும்புகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டு அதன் நடுவே கூடையில் கொழுக்கட்டைகள் படையல் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட கூடைகளில் வைக்கப்பட்டிருந்த கொழுக்கட்டைகளை தம்புரான் மாடுகள் ஐதீக முறைப்படி சுற்றி வரப்பட்டது. அதன் பின்னர் பொம்மையை சுவாமி கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பாரம்பரியமான குடில்களில் கொழுக்கட்டைகள் மற்றும் அபிஷேக பொருட்கள் கூடையில் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. படைக்கப்பட்ட படையல்கள் தம்புரான் மாடுகளுக்கும் பக்தர்களுக்கும் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவிற்காக காப்பு கட்டி விரதமிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரிசையாக நின்று குலசாமி மற்றும் தம்புரான் மாடுகளின் கால்களில் விழுந்து தரிசனம் செய்தனர். அவர்கள் மீது கோவில் பூசாரி மஞ்சள் பொடி தூவி அவர்களின் விரதத்தை முடித்து வைத்தார். மற்ற வழிபாட்டு முறைகளிலிருந்து முற்றிலும் வித்தியாசமாக காணப்பட்டு வினோத வழிபாட்டு முறையை அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆச்சரியத்துடன் பார்வையிட்டனர்.
நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் பதினெட்டு அடி உயர ஒற்றை கல்லினால் ஆன உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மாசி மாத திங்கட்கிழமையை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஒன்பது மணிக்கு ஆயிரத்தெட்டு வடைமாலை சாற்றப்பட்ட பின் பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் மதியம் நூற்றி பத்து கிலோ சந்தனம் கொண்டு ஆஞ்சநேயர் இரவு பக்தர்களுக்கு திருக்காட்சி அளித்தார். இந்த வருடத்தில் முதல் சந்தன காப்பு அலங்காரம். இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மாரியம்மன் கோவில் தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இதன் முக்கிய திருவிழாவான மாசி பெருந்திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று அதிகாலை பக்தர்கள் உலிப்பைக்குடி அருகிலுள்ள கரந்தமலை கன்னிமார் தீர்த்தத்தில் புனித நீராடி மஞ்சள் ஆடைகள் அணிந்து அங்கிருந்து புனித தீர்த்த குடங்கள் எடுத்து வந்து நத்தம் அரண்மனை சந்தன கருப்பு கோவிலில் சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேளதாளம் முழங்க வர்ண குடைகள் பரிவாரங்களுடன் ஊர்வலமாக அங்கு கூடியிருந்த பக்தர்களை கோவிலுக்கு அழைத்து வந்தனர். பின்னர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தபடி மஞ்சள் ஆடைகள் அணிந்த நிலையில் கோவிந்தா கோஷம் முழங்க மாரியம்மன் கோவிலை சென்றடைந்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் நடந்தது. தொடர்ந்து பக்தர்கள் மஞ்சள் காப்பு கட்டினர். இதில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி பதினைந்து நாள் விரதம் தொடங்கினர். இன்றிரவு அம்மன் குளத்திலிருந்து கம்பம் நகர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோவிலில் ஸ்தாபிதம் செய்யப்படும். இதைத் தொடர்ந்து வரும் ஏழு, பதினொன்று, பதினான்காம் தேதிகளில் அம்மன் சர்வ அலங்காரத்தில் மயில், சிம்மம், அன்ன வாகனத்தில் எழுந்தருளி மின்ரதத்தில் ஊர்வலமாக நத்தத்தின் முக்கிய வீதிகளில் நகர்வலம் வந்து செல்லும். இந்த விழா நாட்களில் பக்தர்கள் கோவிலுக்கு வந்து அக்னிச்சட்டி எடுத்தல், மாவிளக்கு, கரும்பு தொட்டில், அங்க பிரதர்ஷனம், அலகு குத்துதல், அரண்மனை பொங்கல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் செலுத்துவார்கள். வரும் மார்ச் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கழுகுமரம் ஊன்றி பின்னர் ஏறுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து பக்தர்கள் பூக்குழி இறங்குவதும் நடைபெறும். மார்ச் பத்தொன்பது பூப்பல்லக்கில் அம்மன் குளத்திலிருந்து புறப்பட்டு நகர்வலமாக வந்து அம்மன் கோவிலை சென்றடையும். இத்துடன் திருவிழா நிறைவு பெறும். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், திருக்கோவில் பரம்பரை பூசாரிகள் மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர். பொது சுகாதார பணி, குடிநீர் வசதிகளை நத்தம் பேரூராட்சி நிர்வாகமும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை நத்தம் காவல்துறையினரும் செய்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய இரண்டாம் ஆண்டு மயான கொள்ளை வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விழாவையொட்டி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து குரத்தி அலங்காரம் செய்யும் நிகழ்வு நடைபெற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியின் வரலாற்றை சொல்லும் பம்பை உடுக்கை கச்சேரி நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் இரண்டு மணி அளவில் மண்ணில் வடிவமைக்கப்பட்டு சூரனின் உருவம் கொண்டு ராட்சச பொம்மை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து கோவில் பூசாரி அங்காளம்மன் வேடமிட்டு ராட்சச ஆட்டமாடினார். அதில் உயிருடன் உள்ள சேவலை கடித்து தூக்கி எறியும் காட்சி பக்தர்களை பதற வைத்தது. அதையடுத்து கோவில் பூசாரி மண்ணில் வடிவமைக்கப்பட்டு சூரனின் ராட்சச பொம்மையை ஊர்வலமாக சுற்றி வந்து சூரன் மேல் ஏறி நின்று வதம் செய்து காட்சியளித்தார். தொடர்ந்து டன் கணக்கில் காய்கறிகள் குவிக்கப்பட்டுள்ள இடத்திற்கு சென்று கோவில் பூசாரி கையில் எலுமிச்சை பழம், காய்கறிகள், சில்லறை காசுகளை பொதுமக்களுக்கு வாரி வாரி வீசி மயான கொள்ளை விடப்பட்டது. தொடர்ந்து அங்காளம்மன் வேடமிட்ட பக்தர்கள் கிராம வீதி வழியாக இடுகாடு சென்று பிரம்ம கபாலத்தை ஆட்கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை வீடூர் அங்காள பரமேஸ்வரி ஆலய நிர்வாகக் குழுவினர் செய்திருந்தனர். மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட சக்தி நகர் பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற வட சமயபுரம் மற்றும் அங்காளம்மன் கோவில்கள். இக்கோவில்களுக்கான முப்பத்தி ஏழாம் ஆண்டு பால்சாகி வார்த்தல் விழா மற்றும் பதினாறாம் ஆண்டு மயான கொள்ளை விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் உற்சவ விழா துவங்கியது. இதிலிருந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் உள்ளிட்ட யாக நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தது. மேலும் காலை முதல் அம்மனுக்கு சிறப்பு யாகங்களும் அபிஷேக ஆராதனைகளும் செய்தனர். இந்நிகழ்ச்சிகளை தொடர்ந்து சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கோவில் வளாகத்தின் அருகில் மயான கொள்ளை விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மயான கொள்ளை விழாவினை தொடர்ந்து அம்மனுக்கு கும்பம் படைத்தல் உள்ளிட்ட பல்வேறு குலதெய்வ படையல்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அண்ணாச்சி கொஞ்சம் இருங்க. அண்ணாச்சி அண்ணாச்சி அப்படியே இருங்க. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அண்ணாச்சி.
விரிஞ்சு விரிஞ்சு இல்லைங்க, அவ்வளோதான்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு நான்காம் ஆண்டு வருட அபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட நவ கலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து கணபதி ஹோமத்துடன் யாக பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து சுவாமியின் மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் ஐயப்ப சுவாமிக்கும் உற்சவர் சுவாமிக்கும் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். விழாவை கோவில் நிர்வாகி சேகர் அவர்கள் செய்திருந்தனர். விழாவில் அன்னதானமும் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வேலங்குடி சாம்பிராணி வாசகர் உரங்காப்புலி கருப்பர் கோவிலில் இன்று நடைபெற்ற மாசி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் இத்திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி இக்கோவிலில் காப்பு கட்டப்பட்டு விழா துவங்கியது. அன்றிலிருந்து கப்பறை, சிவராத்திரி, பரிவேட்டை என தொடர்ந்து பல்வேறு விழாக்கள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் விழாவின் முக்கிய விழா இன்று நடைபெற்றது. விழாவை ஒட்டி வேலங்குடி, மலம்பட்டி, சுண்டக்காடு, செவ்வூர், மகிபாலன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான கிராம மக்கள் சாம்பிராணி கருப்பர் கோவிலின் முன்பகுதியில் உள்ள உயரமான குதிரைக்கு பெரிய மாலை, வெட்டிவேர் துண்டு அணிவித்தும் எரியும் நெருப்பில் சாம்பிராணி கொட்டியும் சிதர் தேங்காய் உடைத்தும் வழிபாடு செய்தனர். ஏராளமான பெண்கள் கோவிலின் முன்பு மாவிளக்கு வைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் புதிய பெரிய அருவாள் எடுத்தும் முடியிறக்கியும் மணிகள், கரும்புகளை காணிக்கையாக செலுத்தியும் வழிபட்டனர்.
குழந்தை பாக்கியம் பெற்ற ஏராளமான பக்தர்கள் கரும்பில் சேலையில் தொட்டில் கட்டி அதில் குழந்தையை படுக்க வைத்து கோவிலை சுற்றி வந்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இத்திருவிழாவை காண்பதற்காக சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்தும் சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிலை சுற்றிலும் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாநகர் ரயில் நிலையம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் மாசி மாத வளர்பிறை பஞ்சமி விழாவினை முன்னிட்டு இன்று உற்சவர் வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின் காய்கனி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பக்தர்கள் தேங்காயில் தீபமேற்றி வழிபட்டனர். திருக்கோவிலில் கும்பாபிஷேக பணி நடைபெற்று வருவதால் உற்சவருக்கும் மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன.